ஹலோ வியூவர்ஸ், இந்த தெத்தி செடியை நான் வந்து இந்த கவர்லேருந்து இதில் வச்சாச்சு. உங்கள்கிட்ட வந்து முன்னால் வீடியோவில் சொல்லியிருந்தேன், இதில் வச்சாச்சு. இவ்வளோ நேரம் வந்து வச்சேன். அப்புறம் பாருங்கள் நான் என்ன வேலை பார்த்துட்டு இருக்கேன்னு. இந்த போகன் வில்லாக்குள்ளே வந்து இந்த பாருங்க, இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், இந்த போகன் வில்லா செடியை இதுக்குள்ளே இருந்ததுங்க. இது இந்த இருக்கு பாருங்கள். இது வந்து இந்த வேர் வந்து இந்த பார்த்தீங்களா கீழே தெரியுதா, இந்த வேர் வந்து இவங்களை முளைக்க விடாமல் இருந்தாங்க. அதனால் நான் என்ன செஞ்சேன், பாட்டம்மா வந்து அம்மா வேரை பாருங்கங்க, சங்கு புஷ்பத்தோட வேர் பார்த்தீங்களா தெரியுதா, பூ தெரியுதா பாருங்கள். இந்த சங்கு புஷ்பத்தோட வேர் வந்து அடி வரைக்கும் போய் இந்த போகன் வில்லாவை வளர விடலை. அதுக்காக இன்றைக்கி மாற்றிடலாம் அப்படின்னு இந்த இடத்துல வச்சுருந்தேன். அம்மா பகவானே, இங்கே பாருங்கள், இது என்னன்னு தெரில, போகன் வில்லா தான் பாதியை உடஞ்சி வந்துருச்சுங்க, வரும்னு நினைக்கிறேன். சரி திருப்பி நல்லா நான் மண்ணெல்லாம் வந்து இதுக்குள்ளே மூச்சு முட்டுறதுங்க, மூச்சு முட்டுறதுங்க. ஆனால் ஒன்று, இந்த வேலைகள்லாம் நம்ம செய்யும் போது நமக்கு வந்து ரொம்ப சந்தோஷம் கிடைக்கும். வாங்க வாங்க, நீங்களும் எங்களை ஹெல்ப் பண்ணுறீங்க தானே. இந்த மண்ணை இதில் போட்டுட்டு இந்த போகன்வில்லா கிழங்கு எப்படி இருக்கு பாருங்க. இது உள்ள வச்சுட்டு நான் உங்களுக்கு சின்ன ஷார்ட்ஸ் தரேன். அம்மா மூச்சு முட்டுறது. அப்புறம் மண்ணை இதில் போட்டு இவங்களை என்ன செய்ய போகிறோம், உள்ளே வைக்க போகிறோம். நன்றிங்க.